வணக்கம். Thaiveedu, Nov 2023. அங்காதிபாதம் 400. கணக்கு நுட்பம். எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் மேரி கியூறி பால். திருக்கோணமலை ஈசனை முதலில் போற்றித் தொடங்கும் ஈழத்து தமிழ் மருத்துவ நூலான அங்காதிபாதம் 400 என்னும் நூலுக்குரிய பாடல்கள் 124 மட்டுமே எமக்கு கிடைத்த ஏட்டுச்சுவடிகளில் உள்ளன. எனினும் நூலினை முழுமைப்படுத்த எண்ணி இந்நூலினை பெரிதும் ஒத்திருப்பதும் பரராச சேகரத்தை சார்ந்ததாக அறியப்படுவதும் 1936ஆம் ஆண்டு ஐ. பொன்னையா என்பவரால் அச்சிட்டு வெளியிடப்பெற்றதும் இன்று வரை உரை எழுதப்படாமலும் இருக்கும் அங்காதிபாதம் என்னும் பிறிதொரு நூலிலிருந்து மீதி பாடல்கள் பெறப்பட்டு உரையுடன் இங்கு தரப்படுகின்றன. இவையுடன் இளநீர் நெல்லுப் பொரித்தவித் திடுநீர் தண்ணீர் கவினுறு கோமயந்தான் காடி நீருடனே சாரம் செவையுள நாழி 32 முப்பலமாச் செப்பும் சவையுறவதற்குப் பாதித்தான் 10 பலமாமென்னே. 299. நெற்பொறி அவித்தெடுத்த தண்ணீர், பசு மூத்திரம், வினாகிரி இவற்றுள் ஒன்றுடன் குடிநீர் தயாரிக்க வேண்டுமாயின் இவற்றுள் ஒரு நாழியுடன் 1100 அ.டு. 36 பலம் 1.2 ம.ப. முற்கூறப்பட்ட மருந்து பொருட்கள் சேர்க்க வேண்டும். அரை நாழியானால் 650 அ.டு. 10 பலம் 350 ப. மருந்து பொருட்கள் போதும் என்க.
பலமதா
மெல்லினெண்ணெய் பசுவின் நெய்யுடனே தேனும் நலமதாய் இருபதென்னு நாழி நற்பலமே கொள்க. சலமதாந் தயிரு நாழி தான்பல மிருபத்தஞ்சாம் குலமதாம் பசுப்பா நாழி கொள்பல முப்பதாமே. 300. நல்லெண்ணெய், பசுநெய், தேன் இவை நாழி ஒன்றுக்கு 20 பலம் மருந்து பொருட்களும், கடைந்த தயிர் ஒரு நாழியுடன் 25 பலமும், பசுப்பால் ஒரு நாழியுடன் 30 பலமும் சேர்க்க முப்பழ வர்க்கமோடு முதிய சர்க்கரைபலந்தான் தப்பிலீரெட்டு 10 நாழியாந் தாழ்விலாமல் செப்புமிக் கணக்கி நுட்பந் தெளிவுற வறிந்து செய்க வெப்புறு முத்தக் காசு மிளகு வேர்க்கொம்ப தாமே.
வேண்டும்.
301. மா, பலா, வாழை என்னும் முப்பழங்களுடன் முற்றிய சர்க்கரை 16 பலம் 10 நாழிக்குக் குறையாமல் கூறப்படும் அளவின் நுட்பம் அறிந்து செய்ய வேண்டும். கோரைக் கிழங்கு, மிளகு, வேர்க்கொம்பு கொம்பொடு சாத்தா வாரி கூறிய தசமூலந்தான் கந்தம் பம்பழ கணங்க காய் பஞ்ச மூலங்கள் கந்தம் வெம்பிய மூல வர்க்க மேற்றோலி வயிரந் தள்ளி நம்பியே மருந்து செய்யின் நன் மைய தாகு மானே. 302. சாத்த வாரி, தசமூலங்கள், கடுக்காய், பஞ்சமூலம் என்று சொல்லப்படுகின்ற வேர் வகைகள் மேற்தோல் உள்வயிரம் தள்ளி எடுத்து நம்பியே மருந்து செய்தால் நன்மை உண்டாகும். எண்ணெய்ப் பதம். மானே கேள் மந்தமாகும் பதமது வாதத்துக்காம் ஈனமில் மத்திபந்தான் பித்தத்திற் கிணங்கு மென்க தேனே தாம் பீத மாகிற் சேற்றுமந் தனக்கா மென்பர் தானிது பதமூன் றாகுந் தையலே தயிலத் திற்கே. 303. பெண்ணே, தைலம் காய்ச்சும் போது வாதத்துக்கு இளம் பதத்திலும், பித்தத்துக்கு மத்திய பருவத்திலும், சிலேமத்துக்கு மஞ்சள் பதத்திலும் வடித்தெடுக்க வேண்டும். தைலந்தான் மந்த மாகிற் றான் வழுவழுத்துக் காட்டும் இயல்புறு மத்திபந்தா னிறுகியே மெழுகு போலாம் செயல்பெறு பீதமாகிற் சேர்ந்திடா துருண்டு தூளாம் குயிலனாய்த் தைலம் வைக்கக் கூறிய பதங்க ளாமே. 304. தைலம் மந்தமான பருவத்தில் வழுவழுப்பாய் இருக்கும். இடைப்பருவத்தில் இறுகி மெழுகுபோலாகும். முற்றிய நிலையில் ஒன்று சேராது உருண்டு தூள் தூளாகும். இதுவே தைலத்துக்குக் கூறப்பட்ட பதங்களாகும். பதமது மந்த மாகிற் பானமே பண்ணலாகும் நிதமுமே பொருத்தி மூழ்கச் சமபாகம் நேர்மையாகும் விதமிகு பீதமாகில் வெடித்திடு புண்ணிற் காகும் பதமெண்ணெய் செயினோ எல்லாம் பதறியே ஏங்கிப் போமே. 305. மந்தமான பருவத்தில் எடுத்த எண்ணெய் குடிக்க உதவும். இடைப்பருவத்தில் எடுத்தது என்றும் பூசி மூழ்கச் சிறந்ததாகும். முற்றிய நிலையில் எடுக்கும் தைலம் புண்ணுக்குப் பூசும் மருந்தாகப் பயன்படும். இவ்வாறு பதத்துடன் செய்யப்படும் எண்ணெய்க்கு நோய்கள் எல்லாம் பயந்து ஒடுங்கிவிடும். தைலம் பொருத்துங் காலம் ஏங்கிய வாதமீறி லிருளது விடியற் காலம் தாங்கிய பித்த மீறிற் சாற்றுவ ருச்சிக் காலம் வாங்குசேற் பனந்தான் மீறின் மாலையாங் கால மாகும் பாங்குடன் தைலம் வைக்க வெம்பிணி பாறிப் போமே. 306. வாதம் கூடினால் இருள் நீங்கும் அதிகாலையிலும், பித்தம் கூடினால் உச்சிக் காலத்திலும், சிலேத்துமம் கூடினால் மாலை நேரத்திலும் தைலம் முறைப்படி வைத்துவர கொடிய நோய் மாறிவிடும். பாரிடு மானி யாடி பகருமார் கழிதை நான்கும் கூறிய கடிகையாறு கூனியற் பசிப்புரட்டை மாறிலா வணியினொடு மாசிகார்த் திகையோராறும் தேறிய கடிகை மூன்று சித்திரை வைகாசிக்கே. 307. சொல்லப்படுகின்ற ஆனி, ஆடி, மார்கழி, தை ஆகிய 4 மாதங்களில் 6 கடிகையிலும், அதாவது 144 நிமிடங்கள். பங்குனி, ஐப்பசி, புரட்டாசி, ஆவணி, மாசி, கார்த்திகை ஆகிய 6 மாதங்களில் 3 கடிகையிலும், அதாவது 72 நிமிடங்கள். சித்திரை, வைகாசி
காசிதாமீரண்டினிற்குங் கடிகை நாளதுவே யாகும். பூசியே தைலந் தன்னைப் பொருத்தி வெந்நீரில் மூழ்கி ஆசியாய் நீர் துவட்டி யசனம்பின் அருந்துவோர்க்கு நாசமாய் வியாதி வெல்லா நடுக்கமுற் றோடுங் காணே.
308. ஆகிய 2 மாதங்களில் 4 கடிகையிலும் 96 நிமிடங்கள் எண்ணெய் சேர்த்து சுடுநீரில் குளித்து நீரை துவட்டிய பின் உணவு அருந்துவோர்க்கு தீங்கு விளைவிக்கும் வியாதிகள் அனைத்தும் பாய்ந்து ஓடிவிடும்.
புடத்திட்டம். ஓடிய வெருப்புடத்தின் கணக்கினை உரைக்கக் கேளாய். கூடிய கௌதாரிக்கு மூன்றெருக் கோழிக்குந்தான் வாடிய வெருப்ப தாகும் வராகத்துக் கைம்ப தாகும் காடைக்கு வெருவொன் றுருகும் கசத்துக் காயிரந்தா னாமே. 309. எருவராட்டிகள் வைத்து எரித்துப் புடம் போடும் கணக்குப் பற்றிக் கூறக் கேட்பாயாக. கவுதாரிப் புடம் என்பது மூன்று எருவராட்டிகளால் கொண்டு எரிக்கப்படும் புடமாகும். கோழிப்புடம் குக்குடப்புடம் 10 எருவராட்டிகளும், வராகப்புடம் பன்றிப்புடம் 50 வராட்டிகளும், காடைப்புடம் ஒரு வராட்டியும், கஜபுடம் யானைப்புடம் 1000 வராட்டிகளும் கொண்டு எரிக்கும் புடமாகும். எரிப்புத் திட்டம். ஆயிரமாம் பரிக்கே படுத்திடு மெருநூ றாகும் காய்தரு மெருவி நீள மகலங் கைத்தடிப்புச் சாணம் ஆயிரு விறகின் றிட்டம் வகுதிடுந் தீர் தானொன் றேயின கமலம் இரண்டு காணினுங் கின்ப நான்கே. 310. குதிரைப் புடத்துக்குத் தேவைப்படும் எருவராட்டி 100 ஆகும். தெரிவு செய்யப்படும் எருவராட்டியின் நீளம் அகலம் ஒரு கை தடிப்புடைய சாணமாய் இருத்தல் வேண்டும். எரிப்பதற்குப் பயன்படும் எரு தவிர்ந்த விறகின் அளவுகள் பற்றி அறிந்து கொள்வாய். மருந்தினை எரித்தெடுக்கும் தீயின் அளவு கூறுவோமானால் தீபாக்கினி என்பது ஒரு விறகும், கமலாக்கினி என்பது இரண்டு விறகும், காட்டாக்கினி என்பது 4 விறகும் கொண்டு எரிக்கும் எரிப்புத் திட்டமாகும்.
விறகின் அளவும் வகையும். இன்பமாம் விறகு நீளம் ஈராற் அங்குல மதாகும் வன்புறு பருமை தன்னை வகுப்பரங் குலமிரண்டாய் அன்புறு தீத் திறத்தின் விறகிது வாகுமென்பார் நண்புள விறகின் சாதி நாட்டினார் வேம்பைத் தானே. 311. எரிப்பதற்குத் தேவையான ஒரு விறகின் நீளம் 12 அங்குலம், பருமன் 2 அங்குலம் என்று விறகின் அளவு பற்றிக் கூறினர். சிறந்த விறகு இதுவே எனவும் அடையாளம் காட்டினர். வேம்பு நாயுருவி வன்னி வேங்கை மா விலங்கு காயாக் காம்பொடு கருவேலச் கருங்காலி புளியிலுப்பை நாம்புக லின்ன நல்வயிரத்தோர் சாதி தேம்பு பால் இலா விருட்ச விறகுதான் றேடு வாயே. 312. வேம்பு, நாயுருவி, வன்னி, வேங்கை, மா விளங்கம், காயா, கருவேலம், ஆச்சா, கருங்காலி, புளி, இலுப்பை என்று சொல்லப்படும் விறகுகளுடன் நல்ல வயிரமுள்ள தேக்கு மற்றும் இவை போன்ற பால் இல்லாத மரங்களின் விறகுகளைத் தேடுவாய். கல்வத்திட்டம். குழியம்மியின் அமைப்புத் திட்டம். தேடுவாய் கல்வத்திட்டஞ் சேர்கபா லத்தைப்போல நாடுமங் குலந்தான் நீள 40 அகல முப்பான் வீடுமுள் ளாழஞ் 2 விரல் விளிம்பது விரண்டாம் கூடுநீளத் திரண்டு மூக்கதாங் குழவி கேளே. 313. மண்டைபோல் உள்ள கல்வத்தின் மருந்தரைக்கும் உரல் அமைப்பு எதுவெனில் அதன் நீளம் 40 அங்குலமாகவும் அகலம் 30 அங்குலமாகவும் ஆழம் 2 அங்குலமாகவும் விளிம்பு 2 அங்குலமாகவும் இருத்தல் வேண்டும். இனி குழவி பற்றி கூறுவோமானால்.
குழவிதான் நீளமீ ரெட்டங்குல மளவாய்க் கூரும் அளவுறு திரட்சி வட்ட மணிவிர நாலு வீதி சுழலுறுங் குழவியம்மி தோற்றமா வுடையார் லிங்கம் பழியிலா மருந்து செய்யும் பண்பிது பண்டிதர்க்கே.
314. குழவியின் நீளம் 16 அங்குலம் அளவுடையதாகவும் குழவியின் திரட்சி பருமன் 4 அங்குலமாகவும் இருத்தல் வேண்டும். குழியம்மியில் சுழலும் குழவியின் தோற்றம் ஆவுடையாரும் லிங்கமும் போன்று இருக்க வேண்டும். இதில் குற்றமில்லாத மருந்து செய்வது மருத்துவர்க்கு உரிய பண்பாகும். நன்றி.